Hey guys, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கு எப்பவும் மாதிரி தாறுமாறான அப்டேட்ஸ் இருக்கு. என்னென்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ்னு கேட்டிங்கன்னா Realme fifteen பத்தி ஷேர் பண்ண போறேன், ரெட்மியோட Note fourteen Pro பத்தி ஷேர் பண்ண போறேன். இது தவிர அந்த ஓலாலேருந்து பைக் வந்தது, அதை பத்தின ஒரு சில டீட்டெயில்ஸ் இருக்கு. போகோலேருந்து அவங்களோட டேப் எப்போ லான்ச் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் நிறைய அப்டேட்ஸ் இருக்கு. என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட், ரெட்மியோட Redmi Note fourteen Pro எந்த மாதிரி இருக்கும்னு இது வரைக்கும் உங்களுக்கு தெரியலன்னா இந்த மாதிரி தான் இருக்க போகுது. டிசைனை ரொம்ப நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. இது தவிர என்னோட லான்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அல்லது அக்டோபர் அந்த அந்த டைம் ஃப்ரேம்ல தான் இருக்கும். ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது தான் அது பெரிய குழப்பமா இருக்குங்க. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல பார்த்தோன்னா ஸ்னாப்டிராகன் செவன் ஜென்ட்ரி வரும்னு போட்டிருக்கு, ஒரு சில இடங்கள்ல Snapdragon seven seven S ஜென்ட்ரின்னு போட்டிருக்கு, ஒரு சில இடங்கள்ல மீடியாடெக்கோட Dimensity seven three double zero இல்லை இல்லை செவன் த்ரீ ஃபைவ் ஜீரோ வரும் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட் இருந்தது. ஸோ அதனால சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஒருவேளை வேற வேற வேரியன்ட் வந்து வேற வேற ப்ராசரோட வரலாம், ப்ரோ பிளஸ் மட்டும் ஸ்னாப்டிராகன் செவன் ஜென்ட்ரியோட எட்டு வரலாம். அவங்க எப்படினாலும் பண்ணுவாங்க, ஒன்று சொல்லுவாங்க, ஒன்று பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் போக்கோல மாற்றி எட்டு வருவாங்க, இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணுவாங்க. நமக்கு தேவையில்லை, இருக்கு இப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நோட் சீரீஸ்க்கு இன்னும் யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா வந்து நோட் சீரீஸ் ஒரு காலத்துல கொடி கட்டி பிறந்தாங்க, அதுக்கப்புறம் கண்டமணிக்கு லான்ச் பண்ணி கண்டுக்காம விடுற அளவுக்கு மொபைலா போயிடுச்சு. இன்னுமே நோட் சீரியஸ் நல்லா இருக்கு, இந்த மொபைலுக்காக நான் வெயிட் பண்றேன்னு நினைக்கிறேன் நண்பர்கள் இருக்கீங்களா? கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அல்லது வெயிட் பண்ணலன்னா ஏன் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். அடுத்து விவோட T three Pro five G பத்தி இப்ப விவோ டீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்தியால லான்ச் ஆக போகுது, ரொம்ப சீக்கிரமா நாங்க வரோம் அப்படின்ற மாதிரி கமிங் சூன் போஸ்டர் வேற போட்டிருக்காங்க. அது போக ஸ்பெக்ஸ் பாருங்க, ஸ்பெக்ஸ் டிசைன்லாம் வேற ரிவீல் பண்ணிருக்காங்க. இந்த கலர்ல இருக்க போகுது, கேமரா கட் அவுட் இந்த மாதிரி இருக்க போகுது, பெரிய பேட்டரி இருக்க போகுது, கர்வ் டிஸ்பிளே இருக்க போகுது, கூட வந்து ஸ்னாப் டிராகன் ப்ராசர் இருக்க போகுது. இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு போஸ்டர். இவ்வளோ ஏன் சொல்லணும்? நாங்கள் வந்து ஐக்கூவோட ஐக்கூ ஜி நைன் எஸ் ப்ரோவை ரீபிராண்ட் பண்ணி எட்டு வர போறோம்னு சொல்லி முடிக்க வேண்டியதானே. ஏன்னா அந்த மொபைல் வந்துச்சுன்னா எங்களுக்கே முழு ஸ்பெக்ஸு, மொபைல் எப்படி இருக்கு எல்லாம் தெரியும். அப்புறம் ஒரு புது மொபைல் மாதிரி வந்துட்டு புது மொபைல் மாதிரி சொல்லிட்டு இதெல்லாம் தேவையா சொல்லுங்க? என்ன பண்ண நமக்கு சொல்ல முடியாது, ஏதாவது வித்தியாசமா பண்ணணும். ஏன்னா எனக்கு இதை பார்த்தோன்னே நமக்கு இருக்க அறிவு கூட கம்பெனிக்கு இல்லையா, ஏதோ இல்லை நம்மளை ஏமாத்தலாம்னு ட்ரை பண்றாங்கன்னு தெரியல தெரியல. அடுத்து போக்கோலேருந்து போக்கோவோட போக்கோ பேட் ஃபைவ் ஜியை லான்ச் பண்ண போறாங்க. இதுவும் அதே கதை தாங்க. மொபைல் அந்த போக்கோ பேட் எப்படி இருக்கும் அப்படின்ற டிசைன் ஷேர் பண்ணியிருக்காங்க. வர இருபத்தி மூணாம் மூணாம் தேதி லான்ச் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. டிசைனையும் ஒன்னே மாத்தல, அதுக்கு முன்னாடி அந்த ரெட்மியோட ரெட்மி பேடை தான் அப்படியே எடுத்து வராங்க. இங்க இங்க வந்து அவங்க வந்து வால் பேப்பரை மட்டும் மாத்திட்டு பின்னாடி லோகோவையும் மாத்திட்டு போக்கோ பேட் அப்படின்ற மாதிரி லான்ச் பண்ணிட்டாங்க. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கு. என்னன்னா போக்கோல வந்துட்டுனா விலை நமக்கு கம்மியாக கிடைக்கும். ஸோ ஏதாவது டேப் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா போக்கோ போக்கோ டேப் வருது, வெயிட் பண்ணி பாருங்க. நல்லா இருந்ததுன்னா அதை வாங்கிட்டு நவுண்டரலாம். விலை கம்மியாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஆஃபர் போட்டு விலையை கம்மி பண்ணுவாங்க. அடுத்து ஓலாலேருந்து நேற்று சொல்லியிருந்தேன் ஓலா ரோட்ஸ்டர் ப்ரோ அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பைக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையாகவே மூணு பைக் வந்திருக்கு. நான் கவனிக்காம அவசர குறுக்க மாதிரி ஒரு பைக்கை மட்டும் பார்த்துட்டு வந்து சொல்லிட்டேன். இதுல மூணு பைக் வந்திருக்கு. மூணு பைக் வித்தியாச வித்தியாசம் வேரியன்ட். ஃபர்ஸ்ட் ஓலாவோட Ola Roadster X அப்படின்ற மாடல். இதனோட பேஸ் வேரியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட் பேட்டரியோட வருது. மேக்ஸ் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நூத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீட் போதுமா? பார்க்கறதுக்கு அப்படியே அவங்களோட ஸ்கூட்டியை பார்த்த மாதிரி இல்லை. சரி, ஸ்கூட்டி வேற ஒரு பர்பஸ், பைக் வேற ஒரு பர்பஸ் இருக்கட்டு. ப்ரைஸிங் தான் முக்கியம். இவ்வளோ கம்மியாக கொண்டு வந்திருக்கனால எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸோரூம் ப்ரைஸிங்கு கொண்டு வந்திருக்காங்க. இது கூடவே ரோட்ஸ்டர் அப்படின்ற ஒரு மாடல் வந்திருக்கு. இது அதை விட கொஞ்சம் ஹையர் எண்ட் வேரியன்ட். இதுல த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட் பேட்டரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் வந்து சிக்ஸ் கிலோவாட் பேட்டரி வரைக்கும் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த வேரியன்ட்ல ஃபோர் இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருந்தாங்க. இதுல செவன் இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. கிலோமீட்டரும் அதிகமாக இருக்கு. இருநூத்தி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர்ஸ் கவர் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து வரதான் வந்து கிங் ராஜா மாதிரி. ஏன்னா வந்து இதுதான் அதோட ரோட்ஸ்டர் ப்ரோ வேரியன்ட். இதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டே வேரியன்ட் தான், eight kilowatt sixteen kilowatt variant. Highlight என்னன்னா இதனோட கிலோமீட்டர் ரேஞ்ச் தான். ஆமா, இது வந்து உங்களுக்கு ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் கிடைக்குமா. இந்த பைக்கை நம்பி எங்க வேணாலும் போயிட்டு வரலாம். நம்மகிட்ட இருக்கிறது எலக்ட்ரிக் பைக்லோடா தூரமா எங்கேயும் போயிட்டு வர முடியாதடா அப்படின்லாம் யோசிக்க முடியாது. அந்த மாதிரி கிலோமீட்டர் ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசி பைக்குக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அவ்வளோ ஸ்பீடாக போகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களாம். ஸோ நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து வந்து இது வந்து எல்லாருக்கும் கிடைக்க ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்ஃபினிக்ஸை பற்றி ஒரு நியூஸ் பார்த்துருந்தேன். இன்ஃபினிக்ஸ்ல வந்து Infinix Zero Flip Zero forty five G இந்த ரெண்டும் இப்போ பிஐஎஸ்ல ஸ்பாட் ஆயிருக்கும். பிஐஎஸ் அப்படின்னா தெரியாதவங்கன்னு சொல்லிக்கலாம், பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட், அதாவது இந்தியாவில் ஆகக்கூடிய ஒரு சர்டிஃபிகேஷன். இது முடிச்சாதான் மொபைல் இந்தியா லான்ச்சுக்கு ரெடி ஆகும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸோட இந்த மொபைல் இந்தியாவில் லான்ச்சுக்கு ரெடி ஆயிருச்சு. இது வந்து ஒரு ஃபிளிப் ஃபோனா வந்திருக்கு. இன்ஃபினிக்ஸோட முதல் ஃபிளிப் ஃபோனா இது இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இன்ஃபினிக்ஸ் கொஞ்சம் நல்லா தான் பண்ணுவாங்க, ரொம்ப மோசமாக பண்ண மாட்டாங்கன்னு எதிர்பார்க்குறேன். விலையும் ரீசனபிளாக கொண்டு வந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இது போக அந்த இன்ஃபினிக்ஸோட இன்ஃபினிக்ஸ் ஜீரோ ஃபார்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dimensity eight two double zero ப்ராசரோட ஒரு ஒரு கேமிங் ஃபோனாக வரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரியல்மியோட ரியல்மி தேர்ட்டின் பிளஸ் இந்த மொபைல் இந்தியாவில் லான்ச் ஆக போகுது. இதனோட கீக் பெஞ்ச் ஸ்கோர்ஸ் வந்திருக்கு. ஏற்கனவே ரியல்மி வந்து அவங்களோட தேர்ட்டின் சீரீஸை இந்தியாவில் லான்ச் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த மொபைலோட கீக் பெஞ்ச் ஸ்கோர்ஸ் வந்ததுனால என்ன ஸ்பெக்ஸ்ன்னு தெரிய வந்திருக்கு. ஒன்றும் இல்லை, தேர்ட்டின் ப்ரோ பிளஸ்ல Dimensity seven three double zero ப்ராசரோட வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேம் வச்சுட்டு எல்லாரும் ஏமாத்துறீங்க பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இது வந்து பவர்ஃபுல்லான ப்ராசர்லாம் கிடையாதுங்க. கரெக்டாக சொல்லணும்னா seven three double seven two double zero விட இது வந்து பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக தான் பண்ணும். ஸோ நேம் மட்டும் தான் பெருசாக இருக்கு. நேம் பெருசாக இருக்கிறதுனால கம்மி பிளேஸ் கம்மியான மொபைலில் கொண்டு வரும்போது நமக்கு வந்து ஒரு வேளை பெரிய மொபைலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் கிரியேட் வந்து மற்றபடி ஒன்றும் கிடையாது. இங்கே தேர்ட்டின் தேர்ட்டின் பிளஸ் ரெண்டும் லான்ச் ஆக வாய்ப்பு இருக்குங்க. டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலாம். அனௌன்ஸ் பண்ணோன்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரியல்மி பற்றின இன்னொரு முக்கியமான அப்டேட்டும் இருக்கு, அதை அடுத்து சொல்றேன். ஒன் பிளஸ்லேருந்து இப்போ OnePlus AI launch பண்ணியிருக்காங்க. இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஃபர்ஸ்ட் அவங்களோட நாட் ஃபோன்ஸ்க்குலாம் ஒரு டெஸ்டிங் பர்பஸாக லான்ச் பண்ணியிருக்காங்களாம். ஒரு மூணு ஏஐ ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஒன்று ஸ்பீக், ஒன்று ஏஐ சம்மரி, இன்னொன்று ஏஐ ரைட்டர் அப்படின்ற மாதிரி மூணு. ஒன்னொன்னும் அது பேருக்கு ஏற்ற மாதிரி விஷயங்களை பண்ணுமா. ஏஐ ஸ்பீக் அப்படின்னு கொடுத்தோம்னா அந்த விஷயங்களை வாசிச்சு சொல்லும் போல, ஏஐ ரைட்டர் அப்படின்னு கொடுத்தோம்னா அந்த நமக்கு தேவையானதை ரைட் பண்ணி தரும் போல, சம்மரி அப்படின்றது நமக்கு தேவையான சம்மரி எழுதி தரும் போல. ஸோ அந்த மாதிரி தான் ஒர்க் ஆக போகுது. நான் இன்னும் எடுத்து செக் பண்ணி பார்க்கலங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுன்னா ஷேர் பண்றேன். அடுத்து நேற்றே நான் சொல்லியிருந்தேன், அடுத்தடுத்து நிறைய கம்பெனி டேப் லான்ச் பண்ண போறாங்க, இன்ஃபினிக்ஸ் டெக்னோலாம் வரிசையில இருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த வரிசையில டெக்னோலேருந்து mega pad ten, mega pad eleven அப்படின்ற மாதிரி ரெண்டு டேப் லான்ச் ஆக போகுதாம். டிசைன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மெகாபேட் டென்னோட ஃபுல் லீக் வந்துருச்சு. இது வந்து ஒரு பத்து இன்ச் சைஸ் உள்ள டிஸ்பிளேயோட இருக்க போகுது. இது தவிர ஒரு ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருக்க போகுது. மீடியா டெக்கோட ஹீலியோ ஜி எயிட்டி அப்படின்ற ப்ராசரோட ஒரு எயிட்டீன் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட இருக்குன்னு பார்க்க முடியுது. ஃபுல் ஸ்பெக்ஸி ஸ்க்ரீன்ல ஆட் பண்றேன். எனக்கு பார்க்கும்போது ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல இந்த டேபை எதிர்பார்க்கலாம். லெவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் டேப்லெட்டா இருக்கிறதுனால கொஞ்சம் விலையும் அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கு ஸ்பெக் சேஞ்சோட. அடுத்து ரியல்மிலேருந்து ரியல்மி ஃபார்ட்டின் வராதாங்க, வரவே வராதான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்பவும் சொல்ற கதை தான். சைனால இந்த நாலாம் நம்பர் இருக்கு தெரியுமா, இது வந்து ஒரு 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 அபாயகரமான நம்பர் அப்படின்னு கருதுறாங்கன்னா. ஸோ அதனால வந்து இந்த நாளை வந்து ரியல்மி ஏற்கனவே ரியல்மி ஃபோர் எல்லாம் லான்ச் பண்ணல. ஸோ அதே மாதிரி ரியல்மி ஃபார்ட்டினையும் லான்ச் பண்ண மாட்டாங்களாம். ரியல்மி ஃபிஃப்டீனை டைரக்டா எட்டு வர போறாங்களாம். அது போக ஒரு சில நியூஸ் என்ன சொல்லுதுன்னா, ரியல்மி தேர்ட்டின் உங்களால நல்லா இல்லப்பா, அதனால ரியல்மியோட ஃபிஃப்டீன் ரொம்ப சீக்கிரமா லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாவது அப்கமிங் டீட்டெயில் கிடைச்சதுன்னா கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து நான் பார்த்ததுலே வேற லெவலா இருக்கிற நியூஸ் அப்படின்னு நினைச்சது என்ன தெரியுமா, அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன் பேட்டரி டெக்னாலஜிலாம் பெருசாகிறது இருக்கட்டுப்பா, அந்த பேட்டரியை பெருசாக்குங்கப்பா அப்படின்னு. ஸோ அதை மனசுல வச்சுட்டு Xiaomi என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு மொபைல் ஒர்க் பண்ணியிருக்காங்களா. Xiaomiலேருந்து ஒரு மொபைல் இப்போ டெவலப்பிங் ஸ்டேஜ்ல இருக்காம். அதுல ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி வித் நூறு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த மொபைல் ஒரு பெரிய பேட்டரி இருக்கிறதுனால ஒரு அறுபது நிமிஷத்துல சார்ஜ் ஆகும்னு சொல்றாங்க. ஸோ அறுபது நிமிஷத்துல சார்ஜ் ஆனாலுமே பெரிய பேட்டரி அப்படின்னாலும் நமக்கு ரெண்டு நாள் வரைக்கும் பேட்டரி லைஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு மொபைல் வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு இது ஒருவேளை Xiaomi மேக்ஸோட அடுத்து மொபைலா இருக்குமோ, Mi மேக்ஸோடது. ஏன்னா வந்து இந்த Mi Max தான் ஏழு இன்ச் வரைக்கும் டிஸ்பிளே கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே பெருசாக டேப் ஆயிரண்டா, இது மொபைலா இருக்காது அப்படின்னு சொல்லி குவிட் பண்ணிட்டாங்க. ஸோ பெரிய டிஸ்பிளே இருந்தால் தான் பெரிய பேட்டரி தேவைப்படும். என்ன பண்ண போறாங்கன்றது தெரில, பொறுத்து வந்து பார்ப்போம். அவ்வளோதான் எனக்கான அப்டேட்ஸ். பிடிச்சிருந்ததா பிடிக்கலையா, என்ன மாற்றணும், என்ன சேஞ்ச் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. கமெண்ட் ஃப்ரீயாக தான் இருக்குது, யாருமே கமெண்ட்டும் பண்ணுறது கிடையாது. நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணி விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நானும் வாட்சிட்டு அப்படி இப்படி ரீப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் தட்டி விட்டு போங்க. பெருசாக லைக் வர மாட்டேங்குது. நீங்கள் லைக் பண்ணால் தானே வீடியோ நிறைய பேருக்கு எடுத்து காட்டும். அப்போ தானே வீடியோ நிறைய நல்லா போகும். எனக்கும் ஆர்வமாக வீடியோ பண்ணணும்டா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். இப்படியே இருந்தால் எப்படி, பார்த்து பண்ணி விடுங்க.